ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தை பொறுத்தவரை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணுங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம அப்படியே பின்பற்றக்கூடாது. முதல் மார்க்கெட்டில் எப்படி இது நமக்கு வந்துட்டு பொருத்தமாக இருக்கு, அது சூழ்நிலை பொருத்தம் அப்படின்னு ஒன்று வேணும். ஒரு one side market, volatile market, அதே மாதிரி சைட்வே மார்க்கெட்டை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ இதை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம வந்து இதற்கு முன்னாடியே நம்ம இந்த காணொலிகளெல்லாம் பொருத்திருக்கிறோம். இது எல்லாமே உள்ளடக்கி நம்ம வந்துட்டு இன்னைக்கு காணொலியில் நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எதிராளி HIGH CROSSING STRATEGY அப்படின்ட்டு நான் வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி இந்த காணொலி போட்டிருக்கேன். அடுத்தது பாருங்க, ஆப்ஷன் கணக்கு டிஃப்ரென்ஸ் தான் முக்கியம், ப்ரைஸ் முக்கியம் இல்லை அப்படிங்கிற பதிவையும் நான் கொடுத்துருந்தேன். அடுத்தது அது பாருங்க, ஆகஸ்ட் 9ஆம் தேதி நம்ம வந்துட்டு இந்த பதிவு கொடுத்துருக்குறோம். அடுத்தது ஐடிஎம் கிராஸ் சார்ட்டில் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு செப்டம்பர் 1ஆம் தேதி கொடுத்துருக்குறோம். இந்த எல்லா காணொலியுமே நம்ம வந்துட்டு கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்குறோம். ஆனால் இதை நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் வந்துட்டு என்ன பார்த்தீங்க அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய பிரச்சனையே. நீங்கள் வந்து ஃபீட்பேக் அதை கொடுக்கணும். நீங்கள் வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேன், தினம் தினம் நீங்கள் சந்தையை பார்த்து லவ் லெட்டர் எழுதணும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஹிண்ட் படி நீங்கள் வந்து லவ் லெட்டர் எழுதுனீங்கனாலே உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைஞ்சிரும்னு சொன்னோம். ஆனால் இங்கே வந்துட்டு யாரெல்லாம் அதை மேற்கொள்கிறாங்களோ, ஆனால் பல பேர் மேற்கொள்கிறீங்க, எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உணர்ந்தீங்க அப்படின்னு தெரியறதில்லை. அப்போ நீங்கள் வந்துட்டு எப்படி உணர்றீங்க அப்படின்னு தெரிஞ்சால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காணொலிகளை வந்துட்டு தயாரிக்க முடியும். இங்கே பாருங்க, இது பெய்டு ப்ரீ மார்க்கெட் வீடியோ. அதாவது நம்ம வந்துட்டு காலையில் ப்ரீ மார்னிங் வீடியோஸ் நம்ம தயாரித்து கொடுப்போம் ப்ரீ மெம்பர்ஸ்க்காக. அங்கே பாருங்கள், பெய்டு மெம்பர்ஸ்க்காக இன்னைக்கு காலையிலேயே 24,600 நம்ம பேரல் லைன் அப்படின்னு கொடுத்துட்டு இதை பாருங்க, நம்ம ஐடிஎம் கிராஸ், வெறும் ஐடிஎம் கிராஸை மட்டும்தான் நான் இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். 24,600, 24,650, 24,700, 24,750. இது வந்து முன்னாடியே கொடுத்தாச்சு. இதோட ஸ்பீடு calculation வந்துட்டு நமக்கு எதை பேஸ் பண்ணினா ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் 133 அப்படிங்கிற பேஸ்டு. அதான் இங்கே ஸ்பீட் பாயிண்ட் இருக்குங்களா. இன்னைக்கு அது எப்படி இயங்கி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும்.
இங்க ஸ்பீடு பாருங்க, காலையிலேயே நமக்கு வந்துட்டு 10:37க்கு இந்த ஸ்பீடு என்ன ஆயிடுச்சு நமக்கு 125 ஒருக்கா மீட் பண்ணும்போது நான் ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியல. 117 இந்த ஸ்பீடு என்ன ஆயிடுச்சு, 113ல இருந்து சாரி 133ல இருந்து 117. அப்ப என்னாச்சு, 16 பாயிண்ட் காணும், கிணத்தை காணும் அப்படிங்கிற கான்செப்ட். இது என்ன அப்படிங்கும்போது இதுக்கு அருணாச்சலம் திரைப்படத்தை நான் எடுத்துக்காட்டா சொல்லியிருப்பேன். 30 நாள்ல 30 கோடி பண்ணணும். இது என்னன்னா அட் the மணில இருக்கக்கூடிய பிரீமியம் எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூல 0 ஆகணும். அப்ப இதனால தான் நம்ம என்ன பண்றோம், காமன் ஏடிஎம் அதே மாதிரி ஏடிஎம் டிகே இதை மட்டும் தான் நம்ம பார்க்கிறோம். இங்க பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படிங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை அப்படிங்கிறக்கும் நம்ம ஒரு காணொலி போட்டுட்டோம். இதை வந்துட்டு இதையும் நீங்க வந்துட்டு கவனிக்க வேண்டும். பாருங்க, ஆகஸ்ட் 17 தான் இதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். இது வீடியோ நம்ம முதல்ல போட்டிருக்கோம், இருந்தாலும் புரிதலுக்காக BEP call plus put divide by 2 சரியா அப்படின்ட்டு நம்ம கொடுத்துருந்தோம். இது எல்லாமே உங்களுக்காக நம்ம கொடுத்தது தான். இந்த ஏடி மீட்டிங் பாயிண்ட் தான் நமக்கு முக்கியம், பிஇபி முக்கியம் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோ நம்ம என்ன போட்டிருந்தோம், டிஸ்டன்ஸ் முக்கியம் அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். டிஃபரன்ஸ் முக்கியம், பிரைஸ் இல்லை அப்படின்னு கொடுத்துருந்தோம். அப்ப அதுக்கு காரணம் பாருங்க. இப்போ நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா 24,600 அப்படின்னு இருக்கும்போது 133 ரூபா இருந்தாங்க கால் போட்டு. இன்னைக்கு வந்து 117 ரூபா இருக்காங்க. ரெண்டு பேருமே நெகட்டிவ்ல இருக்கிறாங்க. அப்ப மார்க்கெட் பாத்தீங்கன்னா ஸ்பாட் மார்க்கெட் உங்களுக்கு தெரியுறதுக்காக சொல்றேன். ஸ்பாட் மார்க்கெட் வந்துட்டு ஃபிளாட் இருக்காங்க. ஆனா இங்க என்ன ஆயிடுச்சு, கால் புட்டல் ரெண்டுமே உங்களுக்கு பிரீமியம் உடஞ்சிட்டாங்க. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா 11:30க்கு என்ன பண்ணியிருக்காங்க, 115 இருக்கிறாங்க. அடுத்தது 12:30க்கு 24,650 கால் 127 ரூபாய் 700 புட். அப்ப மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு 675 போயிருக்காங்க. இந்த மாதிரி மீட் பண்ணாலே மார்க்கெட் 675 இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது 1:33க்கு பாருங்க, மீண்டும் அங்க மேல போனவங்க கீழே வந்துட்டாங்க. அடுத்தது இது நான் பார்க்கல, பல நண்பர்கள் அனுப்பிச்சிருக்கீங்க. பல நண்பர்கள் அனுப்பிச்சால ஒரு நண்பரோட ஸ்கிரீன்ஷாட் 700 கால் புட் என்ன ரேட்டுக்கு மீட் பண்ணியிருக்காங்க, 111க்கு. அப்போ இங்க பிரேக் ஈவன் பாயிண்ட் நமக்கு முக்கியமா, காமன் ஏடிஎம் பாயிண்ட் முக்கியமா, ஏடிஎம் டிகே ஆகிற மீட்டிங் பாயிண்ட் முக்கியமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, 10:33க்கே கொடுத்தாச்சு. 24,600 கால் கண்டிப்பாக 600 புட்டோட ஹை மற்றும் ப்ரீவியஸ் க்ளோஸ் மேல் நிலை பெற்றால் மட்டுமே சந்தை மேல் நோக்கி செல்லும். ஒரு எழுத்து பிழையாயிருக்கு. அப்போது 600 கால் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல் இருக்க வேண்டும். அப்படி சென்றாலும் தடுப்பு 600 காலுக்கு எதிரியாக 650 புட்டோட ஹை அமையும் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். அப்போ 650 புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் அண்ட் ஹை நமக்கு 600 காலுக்கு தடுப்பாக அமையும் அப்படின்னு கொடுத்தாச்சு. இதோட கான்செப்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்குறோம், இங்கே வெளிப்படையாவே நம்ம கொடுத்துருக்குறோம்.
எதிராளியோட ஹை கிராசிங் இது. இதுக்காக நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இது காலையிலேயே பெய்டு மெம்பர்ஸுக்கு நம்ம கொடுத்திருந்த லெவல்ஸ், இது வந்து ஐடிஎம் கிராஸ் படி நான் லெவல்ஸ் கொடுத்தாச்சு. இதுல போட்டியாளர்களோட பேஸ் பண்ணியும் இந்த பிஇபி பேஸ் பண்ணியும் அதாவது காமன் ஐடிஎம் பேஸ் பண்ணியும் நான் வந்து இந்த calculation போட்டாச்சு. இன்னைக்கு பாருங்க, 600 காலில் சேம் அங்க இருந்த டேட்டாஸ் தான், அங்க இருந்த டேட்டாஸ் படி இங்க எப்படி மதிச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இங்க டிஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு ஒரு விலை கொடுத்துருந்தேன். அப்போ அந்த விலையை ஃபர்ஸ்ட் தாண்ட முடியாம அங்க ஒரு செல்லிங் வந்திருக்காங்க. அந்த செல்லிங் வரும்போது காமன் ஏரியா, நேற்றைய காமன் ஏரியா போட்டிருந்தோம், அதோட பாட்டம் அங்க கரெக்டா எக்ஸாக்டா அங்க சப்போர்ட் பண்ணிட்டு மீண்டும் அதுக்கப்புறம் பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. இது ஒன்னாச்சுங்களா. அடுத்தது பாருங்க, கரெக்டா அந்த செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நமக்கு எப்படி டிஃபென்ஸா மதிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இதே செல்லர்ஸோட டிஃபென்ஸ்ல இங்க பாருங்க, ஆப்பனண்டோட ஹை கான்செப்ட்ல, ஆப்பனண்டோட ஹை கான்செப்ட்ல இது 24,600 புட்டோட ஹை. இந்த டைமே ஃபர்ஸ்ட் இங்க கிராஸ் அவுட் பண்ணிட்டாங்க. கிராஸ் அவுட் பண்ணாங்க, மேல போனாங்க, திருப்பி கீழே வந்துட்டு பாட்டம் வந்திருக்காங்க. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகல, ஃபர்ஸ்ட் நம்ம போட்ட செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல அது தாண்டல, அதுக்கு ஒரு இம்பாக்ட் கிடைக்கல. இந்த நேரம் என்ன பண்ணாங்க, 600 புட் 78 ரூபாயில இருந்து 105 ரூபா வந்துட்டாங்க. அப்ப எல்லாத்துக்கும் என்ன தோணும், நமக்கு 105 ரூபா வந்தாச்சுனால இது வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு நல்லா இறங்கிடுமா, ஏன்னா உடனே வெர்டிக்கல் ஃபார்ம்ல அவன் இறங்குறானே அப்படின்னு எல்லாத்துக்கும் தோணி இருக்கும். ஆனா மீண்டும் அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி இந்த பேரல் லைன், அதாவது இது வந்துட்டு பேஸ்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு காமன் ஏரியா தான் இது. அப்ப காமன் ஏரியாவை கிராஸ் அவுட் பண்றான். அடுத்தது புட்டோட ஹையை கரெக்டாக நியர் வர்றான். அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு காமன் ஏரியாவுக்கு கீழே போகல, மீண்டும் வந்து அந்த ஹையை பிரேக் பண்ணதுமே அடுத்த ஹை போறாங்க. அப்போ இது எவ்வளவு தூரம் ஒர்க் அவுட் பாருங்க. ரெண்டு விஷயம் எடுத்திருக்கிறோம், மீட்டிங் பாயிண்ட்டையும் எடுத்திருக்கிறோம், ஆப்போனட்டோட ஹை ஸ்ட்ராட்டஜியும் எடுத்திருக்கிறோம், கான்செப்டையும் எடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி தான் மார்க்கெட்டை பார்த்து பழக வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ உங்களுக்கு ஐடிஎம் கிராஸ்னா என்னன்னு தெரியணும், மீட்டிங் பாயிண்ட்னா என்னன்னு தெரியணும். இது என்ன அப்படின்னா, இது வந்துட்டு ஒரு சாலை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு சாலை அப்படின்னா அந்த சாலையில ஒரு இருக்கும், ஒரு நடுக்கோடு இருக்கும், அதில் ஒருத்தர் போறக்கும் ஒருத்தர் வர்றக்கும் இருக்கும். இப்போ இந்த போறவங்களும் எதிரில் வர்றவங்களும் மீட் பண்றது தான் meeting point concept. இந்த ஐடிஎம் கிராஸ் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. நம்ம வந்துட்டு இதே வழியில ஒரே ஒரு முக பயணத்துல ஒரு முகமா நம்ம போவோம். அப்ப அதே வழியில என்ன பண்ணுவாங்க, பல வாகனங்கள் போயிட்டே இருக்கும். அப்ப அவங்கள ஓவர்டேக் பண்றது தான் ஐடிஎம் கிராஸ்.
அப்போ இது ஐடிஎம் கிராஸ்க்கும் மீட்டிங் பாயிண்ட்டுக்கும் நமக்கு தெரியணும். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தோட பேஸில் நான் வந்து வரைபடமே நான் எடுத்துக்க மாட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு வரைபடத்தில் நீங்கள் புரிதலுக்காக வேணும் அப்படிங்கறக்காக தான் உங்களுக்கு நான் இதை போட்டிருக்கோம். ஆனால் இது எல்லாமே நான் வந்துட்டு வரைபடமே இல்லாமல் தான் இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்ஸையும் ஐடிஎம் கிராஸோட கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுப்போம். அப்போ இது எல்லாமே நம்ம வந்து கட்டண பயிற்சியில் இருக்கிறவங்களுக்கு இங்கே நீங்கள் வெளிப்படையாக இங்கே சொல்லிட்டீங்களே, அப்போ கட்டண பயிற்சியில் என்ன சொல்லி தருவீங்க அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு தோணும். கட்டண பயிற்சியில நம்ம சொல்லிக் கொடுக்குற நீங்க உங்களை பார்க்க வைக்கிறது தான் வேலை. இங்க நீங்க உங்களுக்கு சுய ஆய்வோ தொடர் ஆய்வோ உங்களால செய்ய முடிஞ்சா இதையவே நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸை எப்படி பார்க்கணும் அப்படின்னு உங்களை பார்க்க வைப்பேன். இந்த இடத்துல இப்படி பாருங்க, இந்த இடத்துல இப்படி பாருங்கன்னா தான் உங்களுக்கு இம்பாக்ட் ஏரியாவை நீங்க கண்டுபிடிக்க முடியும். அந்த இம்பாக்ட் ஏரியா தொடர்ச்சி அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைஞ்சிரும். முதல் ஸ்ட்ராட்டஜி அமைக்கிறது தான் உங்களோட வேலை. அதனாலதான் லவ் லெட்டர் எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிலருக்கு இது கிண்டலாக தோணலாம், பரவாயில்ல. சுய ஆய்வு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் சுய ஆய்வு செய்யுங்க அப்படின்னா, இந்த இடம் இது வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ் ஆகும் பிரேக் பண்ணும், அதே மாதிரி பிரேக் அவுட் ஆனா உங்களுக்கு இம்பாக்ட் ஆகும். அப்ப இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நீங்க தெரிஞ்சாதான் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணலாமா வேண்டாமா. இப்போ இது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டிஃபென்ஸ் பண்ணிட்டாங்க, செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ டிஃபென்ஸ் பண்ணி திருப்பி கீழே வந்திருக்காங்க. இது இப்படியே கீழே போயிருந்தா திருப்பி புட்டு மேல போயிருக்கலாம், மீட் பண்ணி மேல போயிருக்கலாம். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸாக்டா இங்க சப்போர்ட் பண்ணி மீண்டும் அதுக்கப்புறம் பிரேக் பண்ணதுக்கு அப்புறமும் போக முடியல. ஆனா இந்த செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு மேல உங்களுடைய theory consolidation pattern, closing pattern, strategy, candle stick படி எது நீங்க எடுத்துக்கிட்டாலும் இங்க வர மேல க்ளோசிங்கே கொடுக்கல. இங்க தான் க்ளோசிங் கொடுத்தாங்க, திருப்பி அங்க ஒரு டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க, திருப்பி மார்க்கெட் உடனடியாக மேல போயிருக்காங்க. அப்ப இதெல்லாம் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பாருங்க, 600 புட் ஆப்ஷன்ஸ். இது சும்மா நம்ம காலைல ஐடிஎம் கிராஸ் படி நம்ம போட்ட லெவல்ஸ் கரெக்டா மார்க்கெட் அங்கதான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த இடத்துல ஏன் திரும்பி கீழே வந்தாங்க அப்படிங்கறதுக்கு உண்டான டேட்டாஸ் தான் நம்ம இங்க கொடுக்குறோம். இங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கோம் பாருங்க. 24,600, 133, 133 ரூபாய். அப்ப ரவுண்ட் ஆஃப் ஃபிகரா எடுத்திருந்தா நம்ம வந்துட்டு 100, 150ன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 133க்கு ஸ்ட்ரைக் இல்லை. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், 24,450 காலையும் 24,750 புட்டையும் எடுத்திருக்கேன் மார்னிங் வீடியோல நம்ம கொடுத்துருக்கோம் பெய்ட் மெம்பர்ஸ்க்கு. அப்ப இதோட பிரேக் ஈவன் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா 24,525, 24,675. இந்த 24,675 குறிக்கிறதுக்கு தான் இந்த ஸ்கிரீன்ஷாட் நம்ம கொடுத்துருக்கிறது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் டிஃபெண்ட் ஆகும்போது மார்க்கெட் இந்த 24,675 இதுதான் மிட் பாயிண்ட். அதனால தான் மார்க்கெட் 24,675. அப்போ அந்த பேஸ்டுக்காக தான் இந்த ஸ்கிரீன்ஷாட் நம்ம கொடுத்துருது அந்த டயத்துல. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும்.
அடுத்தது பாருங்க, 24,450 காலுக்கு நம்ம கொடுத்துருந்தது டேட்டா. இது வந்து காலையில நம்ம வந்துட்டு மார்க்கெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாருங்க, 133 வரும்போது மார்க்கெட் 24,450. ஏன்னா அடுத்த மணிக்கு எல்லாமே காமனா அந்த பிரைஸ் போட சொன்னோம். அப்ப 450 கால் புட், இது 600, இது 750ன்னு கொடுத்துட்டு 338 ரூபாய் அப்படின்னு கொடுத்துருந்தோம். இதே மார்க்கெட் வந்துட்டு ஸ்பீடா போறாங்கன்னா இதுக்கு முன்னாடியே வந்துடும், ஸ்லோவா போறாங்கன்னா மார்க்கெட் இதை டச் பண்றதுக்கே மார்க்கெட் 750க்கு மேல போனா மட்டும்தான் இது 338 வரும் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. இன்னைக்கு பாருங்க எக்ஸாக்ட் என்ன பாருங்க, 750 வரும்போது. அப்போ இந்த விலை நமக்கு முன்கூட்டியே தெரியுதே இல்லையா? அப்போ இந்த கணக்கீடுகள் தான் நமக்கு தேவை. பாருங்க, 750 புட்டுக்கு நம்ம இதே மாதிரி கொடுத்தது 450, 600, 750, 750 வரும்போது 133. இதே டிகே இருந்தால் 133க்கு கீழேயே போயிடுவோம். அதுதான் பாருங்க, மார்க்கெட் 750க்கு வரும்போது நம்மளுக்கு மீட்டிங் பாயிண்ட் என்ன இருக்கு, 111. அப்போ 133 கீழே வந்து இந்த ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க அப்படிங்கிற டேட்டா கிடைச்சாச்சு. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். பாருங்க, 24,600 நேற்றே காமன் ஏடிஎம் பிரைஸ், அதான் க்ளோசிங் எடுத்துட்டோம். 124, 141, அதனால தான் 133ன்னு நம்ம எடுத்துட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது டோட்டல் ப்ரீமியம் 266. இன்னைக்கு மார்க்கெட் முடியும் போது பார்த்தீங்கன்னா இது 200 போட்டால் 257, 4 ரூபா கழிச்சுட்டா 253. அப்போ மார்க்கெட் ஏறுனாலும் கூட என்ன ஆயிடுச்சு, நேற்று இந்த ரெண்டு பிரீமியத்தை செல் பண்ணவங்களுக்கு ப்ராஃபிட்ல இருக்காங்க, பை பண்ணவங்களுக்கு இன்னும் லாஸ்ல தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற கான்செப்ட் கிடைச்சாச்சு இந்த இடத்துல. ஓகே, இந்த வீக்லி ஃபியூச்சரோட லோவை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம ஃபார்முலா சொல்லியாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புட்டோட ஹை காலோட லோ. இந்த இடத்துல என்னன்னா புட்டோட ஹைக்கு மேல காலோட லோ இருக்கு. அப்ப என்ன அர்த்தம், ஃபியூச்சர் வந்து 24,555 இருக்கான்னு அர்த்தம். இப்ப இதுல என்னன்னா நம்ம புதுசா நம்ம பார்த்து நம்ம சும்மா சொல்லிக்கலாம், இந்த இடத்துல புட்டு வீக்கா இருக்காங்க, கால் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்ட்டு நம்மளுக்கு 550ல சொல்லிட்டான், அதனால மார்க்கெட் மேல போயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா சொல்றதுக்கு ஈஸி, மார்க்கெட் கீழேயும் வந்திருக்கலாம் மேலேயும் போயிருக்கலாம். அப்போ லெவல்ஸை நம்ம எடுக்கிறதுக்கு தான் முக்கியம். இதை வந்து உன்னிப்பாக நீங்க கவனிக்கணும். இதுதான். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதனால வந்துட்டு கால் 130, அப்போ 24,550 பிளஸ் 130, அப்போ 24,680 நம்மளுக்கு கேரண்டி ஆயிடுச்சு. அப்போ மார்க்கெட் மேலதான் போகும், அதனால நீங்க பை பண்ணிருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருக்கலாம். ஏன்னா இந்த புட்டோட ஹைக்கு மேலதான் காலோட லோ இருக்கு, அதனால மார்க்கெட் மேலதான் போகும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது தப்பு. அப்போ மார்க்கெட்ல இம்பாக்ட் ஏரியா யார் யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்லாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம முடிவு பண்ண வேண்டும். இந்த 650 புட் அண்ட் கால், அதே மாதிரி வந்துட்டு 700 கால் அண்ட் புட்டோட டேட்டா 750. உடனே பாருங்க, இதுதான் மார்க்கெட். இதை பார்த்துட்டா நமக்கு 24,700, இது 10 பாயிண்ட் டிஃப்ரெண்ட், 760 போயிட்டாங்க. அப்போ இந்த 760 போயிட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு 800 புட் ஆப்ஷனுடைய ஹை வந்துட்டு, சாரி புட் ஆப்ஷன் லோ 800 காலுடைய ஹைக்கு மேலே தான் இருக்கிறாங்க, அதனால மார்க்கெட் கீழே தான் போகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மார்க்கெட் 800க்கு மேலே போகுதுன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்திப்பாங்க. 800க்கு மேலே போயிட்டானா புட்டோட லோ கீழே போயிடும், காலோட ஹை மேலே போயிடும். அதான் கான்செப்ட். இதான் வீக்லி ஃபியூச்சர்ஸ். இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து இவங்க தான் சக்தி ஜாஸ்தி அதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. அப்போ 800 புட்டையும் நம்ம போட்டாச்சு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புட்டோட லோக்கு மேல காலோட ஹை 10 ரூபாய் ஜாஸ்தி. அப்ப என்ன அர்த்தம்? 24,760. அப்ப இங்க கோடிங் பாருங்க, 24,800 பாத்தீங்கன்னா புட்டோட லோ நமக்கு வந்துட்டு காலுடைய ஹையை விட 40 ரூபா ஜாஸ்தி இருக்கணும். இதுதான் அங்க கொடுத்துருக்கேன். ஏன்னா இவன் 10 ரூபா ஜாஸ்தி, அப்ப இவன் 40 ரூபா இருக்கணும். இங்க பாத்தீங்கன்னா அந்த 40 ரூபா இங்க இருக்கான். இது வந்து கோடிங். அதனால யார் ஸ்ட்ராங் யார் வீக்குங்கிறது சுச்சுவேஷன்ஸை நம்ம மார்க்கெட்ல இருக்கக்கூடிய கால் செல்லர் புட் செல்லரை பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்க முடியும், அந்த ஏரியாவை பேஸ் பண்ணி. இப்போ மார்க்கெட் என்ன போனாலும் இங்க என்ன ஆயிடுச்சு, இப்போ 600 கால் புட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ இதோட பேஸில் நமக்கு என்ன ஆகணும் அப்படின்னா, நாளைக்கு அடுத்த வர்த்தகம் 24,600 கால் இந்த 215 ரூபாய்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் ஸ்டேபிளாக இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் மேலேயே போக முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் கால் செல்லர் இம்பாக்ட் எடுத்துட்டாங்கன்னா மீண்டும் மார்க்கெட்டை 24,600 மட்டும் கொண்டு வரக்கூட வாய்ப்பும் கூட இருக்கலாம். இன்னைக்கு அப்படிதான் சொல்லியிருந்தோம் நேற்றைய காணொலியிலேயே. புட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு நேற்றைய ஹைக்கு மேலே மட்டும் இருந்திருந்தா மார்க்கெட் நல்லா கீழே இறங்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு புட் ஆப்ஷன்ஸ் எஸ்டர்டே ஹைக்கு மேலேயே வரல. சப்போஸ் இது நான் சொன்னது நடக்கலாம், நடக்காம போகலாம். நடந்ததுக்காக நான் பெருமையை சொல்ல. இதுல என்னன்னா இங்க பெருமையை விட ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், ப்ராபபிலிட்டி தான் இங்க முக்கியம். அதனால வரைபடமே இல்லாம முதல் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் பிரீமியம் எதோட ஸ்ட்ரைக் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, அப்ப இந்த யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஆக்டிவ் கான்ட்ராக்ட் சொல்றது. இப்போ வாட்ஸ்அப் குரூப் நம்ம எடுத்துக்குவோம், எல்லாருமே வந்து ஆக்டிவா நம்ம வந்துட்டு பதிவு போடுமானா இல்லை, ஒவ்வொரு குரூப்லயும் சிலர் தான் இருப்பாங்க. அப்ப இங்க ஆப்ஷன் ஸ்ட்ரைக்குங்கிறது பல இருக்கு. அப்ப இதுல எல்லா ஸ்ட்ரைக்குமே நம்ம ட்ரேட் பண்ணுவோமா அப்படின்னா முடியாது. அப்ப ஆக்டிவா யார் பண்றாங்களோ அவங்க பேஸ்ல தான் மார்க்கெட்டை பார்க்கணும். இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய க்ளூஸ். மார்க்கெட்டை வந்துட்டு இங்க ஆன்சர் பேப்பர் கொடுத்துட்டாங்க, இப்ப கொஸ்டின் பேப்பர் தயாரிக்கிறது தான் நம்மளோட வேலை. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சா நல்லா ஜெயிச்சிடலாமே, கோடி கோடியே சம்பாதிக்கலாமே அப்படின்னு யாருக்காச்சும் எண்ணத்தில் தோணுனா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இது எல்லாமே ப்ராபிலிட்டி, நடக்கலாம் நடக்காம போகலாம், ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தான். இதை வந்துட்டு ஒரு ராங் ட்ரேடாக வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இது பயன்படுமே தவிர இதை வச்சு நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னா திறமை தான். அதனால் கண்டிப்பாக இதை வச்சா கோடி கோடியே சம்பாதிக்கலாமான்னா முடியவே முடியாது. இதை வச்சு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும், உங்களுக்குன்னு பண்ணணும். டேர்ன் ஓவர் வேஸ்லையும் 24,600 கால் புட், அடுத்தது கால் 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 எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ கம்பல்சரி இது ஸ்ட்ராடல் வித் மல்டிபிள் ஹெஜ். அப்போ இந்த கால் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் இன்றைய ஹை, அதாவது எஸ்டர்டே ஹை, நாளை தினம் பார்க்கும்போது எஸ்டர்டே ஹைக்கு மேலே கண்டிப்பாக இருக்கணும், அது போக ஓப்பனுக்கு மேலே இருக்கணும். இந்த மூணுமே இல்லை அப்படின்னா கால் செல்லர் வந்து ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துடுவாங்க. கால் செல்லர் உள்ள வந்துட்டாலே என்ன ஆயிட்டுன்னா மார்க்கெட் வந்துட்டு மேலே போறது மட்டும்தான் தடைபடும். ஒன்று சைடு வேர் போகலாம், இல்லை இறங்கவும் செய்யலாம். இங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப சைடுவே போறதும் இறங்குறதும் யார் பேஸ்ல இருக்கு அப்படின்னா ஏடிஎம் மீட்டோட ஸ்பீடை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அப்ப இதை பேஸ் பண்ணி தான் நீங்க மார்க்கெட்டை பார்க்கணும், அவ்வளவுதான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் செயின்ல நமக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷர் பையிங் ப்ரெஷர் ஒன்றும் நமக்கு வந்து பெருசாக இதாகல. அதனால மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்கிறதுனால மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னு இருந்ததுன்னா கம்பல்சரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே, ஓப்பனுக்கு மேலே இந்த மூணு ஸ்ட்ரக்சரும் இருந்து கூடிய வாய்ப்பு இருந்து அமைந்து போனால் போகலாம். அப்படி இல்லைன்னா கால் செல்லருக்கு தான் இது வாய்ப்பாக மாறிடும். அப்போ சந்தை சைடுவே இல்லைன்னா இறங்குறதுக்கு வாய்ப்பாக போயிடும். அப்படி இல்லாமல் இந்த ஸ்ட்ரக்சர் இருந்தாங்கன்னா நல்ல மார்க்கெட் வந்துட்டு மேல் நோக்கி போறக்கும் வாய்ப்பாக அமைந்திடும். இதை உற்று கவனிங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக், நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு 5 வருடத்திற்கு மேல 6ஆம் ஆண்டை நெருங்கிட்டு இருக்கிறோம். வரைபடத்து மூலியமா நம்ம ஒண்ணுமே பார்க்க கிடையாது. இதுவரை வரைபடத்தின் மூலியமா இப்பவுமே வரைபடத்தை வச்சு நம்ம வரைபடத்தோட கான்செப்ட் சொல்ல எல்லாமே ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தோட பேஸை கொண்டு போய் எப்படி நீங்க வந்துட்டு ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தோட சார்ட்ல பதிவு பண்றதா சொல்லியிருக்கேனே தவிர நான் வரைபடத்தை இங்கே நான் கொடுக்கவே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால ஃபீட்பேக் கொடுங்க, அப்பதான் நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இன்றைய லெவல்ஸ் நான் கொடுக்கணும் மறந்துட்டேன். இந்த லெவல்ஸையும் நம்ம கொடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 750 இங்கே தான் நமக்கு வந்துட்டு எல்டிபி பேஸ்டு இருக்குது. 104 114 ஆவரேஜ் பண்ணால் 110 அப்படிங்கிற 109 110ன்னு வச்சுக்கலாம். அப்போ 24,750 ப்ளஸ் 110 மைனஸ் 110. இப்போ செட்டில்மெண்ட் ப்ரைஸ் சப்போஸ் மார்க்கெட் கடைசி நேரத்தில் தான் மூவ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதனால செட்டில்மெண்ட் ப்ரைஸ் மாறி வரலாம். அப்போ 24,700 கால் புட்டியும் கூட நீங்கள் வந்துட்டு ஏடிஎம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா வெர்டிக்கல் ஏற்றம் கொடுத்துருக்காங்க. வெர்டிக்கல் ஏற்றம் கொடுக்கும்போது என்ன ஆகணும், க்ளோசிங் ப்ரைஸ் வந்துட்டு ஒரு வேல்யூம் ஸ்ட்ரைக்கில் தான் கொடுக்க போறாங்க, வேல்யூம் ப்ரைஸ் தான் கொடுக்க போறாங்க. இருந்தாலும் நீங்க 700 எடுக்கிறதா, ஏன்னா வெர்டிக்கலா ஏறி இருக்காங்க போது இதான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஆனால் 750 இந்த எல்டிபி பேஸ் பண்ணியே சொல்லிடலாம். அப்போ 24,860 24,640 நமக்கு call seller put seller panic பிளேஸாக வந்துடும். இப்போ இந்த இடத்துல காலோட லோ 49, அப்போ 24,800 ரொம்ப முக்கியம். புட்டோட லோ 108, அப்போ வந்துட்டு 24,642 ரொம்ப முக்கியமான ப்ரைஸாக இருக்க போகிறாங்க. இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணால் 220. அப்போ 24,250 வச்சுக்கலாம். அப்போ 24,500 டு 25,000 ப்ரைஸ்க்குள்ள இருக்கிற வாய்ப்பாக இருந்துடும். முடிந்த அளவு நீங்களே ட்ரை பண்ணுங்க. 24,700க்கும் 750க்கும் நீங்க சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்களே இது பண்ணுங்க. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கு என்ன சொல்லியிருக்கிறோம், காலுடைய லோவையும் காலுடைய ஹையும் ஆட் பண்ணணும். புட்டோட லோவையும் மைனஸ் பண்ணுங்க, புட்டோட ஹையும் மைனஸ் பண்ணுங்க. அதான் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ். அப்போ 24,750க்கும் 700 கால் போட்டுக்கும் நீங்க வந்துட்டு எனக்கு பதிவு பண்ணுங்க. பார்க்கலாம் நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.